திண்டுக்கல் மற்றும் சுற்று வட்டாரங்களில் கனமழை பெய்து வருகிறது. 3 மணி நேரத்திற்கும் மேலாக மழை வெளுத்து வாங்கி வருவதால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஐயப்பன் இணைப்பில் இருக்கிறார். ஐயப்பன், தற்பொழுது திண்டுக்கல்லில் கனமழை பெய்து வருவதன் எதிரொலியாக பொதுமக்கள் என்ன மாதிரியான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள்? எந்தெந்த பகுதிகளில் தண்ணீர் தேங்கியிருக்கு?
நிச்சயமாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றின் சுழற்சி காரணமாக தமிழகம் முழுவதும் கடந்த ஒரு வாரமாக பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல்லில் இன்று காலை முதல் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. கடந்த 3 மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்து வந்ததன் காரணமாக பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் மழையில் நனைந்தபடியே பள்ளிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதேபோல் வேலைக்கு செல்லக்கூடியவர்களும் நனைந்தபடியே மழையில் நனைந்தபடியே பள்ளி சென்றனர், வேலைக்கு சென்றனர். இதேபோல் தற்பொழுது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வெள்ளவன மெயின் ரோட்டில் உள்ள வெள்ளவனார் கோவில், ஒத்தக்கன் பாலம், திருச்சி ரோடு, பாலகிருஷ்ணாபுரம், கோபால் நகர் ஆகிய பகுதிகள் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். அவர்கள் தங்களது காலையில் பணிகளை செய்ய முடியாமல் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். தற்பொழுது மழை சற்று ஓய்ந்திருப்பதால் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, மாவட்ட மாநகராட்சி ஆணையர், மாநகராட்சி மேயர் திருமதி இளமதி, துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளவனார் கோவில் அருகே முழங்கால் அளவுக்கு தண்ணி தேங்கியுள்ளது. அதே போல் ஒத்தக்கன் பாலம் அருகேயும் இதே மாதிரி முழங்கால் அளவுக்கு தண்ணி தேங்கியுள்ளதால் அப்பகுதியில் பொதுமக்கள் சென்று வர்றதுக்கு பெரும் இடையூறாக உள்ளது. இப்பகுதிகளில் தண்ணி தற்பொழுது வடிய ஆரம்பித்துள்ளது. மழை சற்று ஓய்ந்திருப்பதன் காரணமாக தற்பொழுது பகுதிகளில் மழை நீர் குறைந்து வருகிறது. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.